யெகோவா தேவன் சிருஷ்டிகர்த்தரவர், யெகோவா தேவன் சர்வ வல்லவரே, கீலேயாத் தைலமாம் கண்மலையானவர், என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனாம், என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா. யெகோவா தேவன் சிருஷ்டிகர்த்தரவர், யெகோவா தேவன் சர்வ வல்லவரே, கீலேயாத் தைலமாம் கண்மலையானவர், என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா, உன்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா. ஹalleluya, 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 ஹalleluya. யெகோவா தேவன் சர்வ வல்லவரே, என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா, உன்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா. ஆபிரகாம் தேவன் என்றும் உள்ளவரே, யெகோவா ஷாலோம் சமாதான தேவன், இஸ்ரவேல் தேவனாம் நித்தியமானவர், என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா, உன்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா. சேர்ந்து ஹalleluya, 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 ஹalleluya. யெகோவா தேவன் நித்தியமானவர், என்னை முற்றும் சுகமாக்கும் தேவனா, நம்மை முற்றும் சுகமாக்கும் தேவனா. தேவாலயம் செல்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். கர்த்தர் சமூகத்தில், கர்த்தர் சமூகத்திலே ஆனந்தம் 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 ஆனந்தமே, ஆனந்தம் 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 ஆனந்தமே. தேவாலயம், தேவாலயம் செல்வது ஓ மகிழ்ச்சியை கொடுக்கும். கர்த்தர் சமூகத்திலே ஓ ஆனந்தம் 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 ஆனந்தமே, ஆனந்தம் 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 ஆனந்தம்.
பகலின் குளிர்ச்சியான வேளையிலே. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
பகலில் குளிர்ச்சியான வேளை என்பது நான்காம் ஜாமம். நான்காம் ஜாமத்தில் தான் தேவன் உலா வருகிற வேளை. தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் காலத்திற்கும் இடத்துக்கும் கட்டுப்படாதவர். 1000 வருடம் ஒரு நாளைப் போலவும் ஒரு நாள் 1000 வருடத்தைப் போலவும் அவருக்கு இருக்கிறது. God is beyond time.
ஆனால் பூலோகத்தை பொறுத்த மட்டில் தேவன் ஒரு கால கணக்கீட்டின்படி அவர் செயல்படுகிறார். Time is a very important factor. ஒரு நாளில் பகலில் குளிர்ச்சியான வேளை காலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தான். அது சிறப்பு நேரம். எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நாளும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள் தான். என்றாலும் சிறப்பு பண்டிகையின் நாட்கள் என்று சொல்லி சில நாட்களை நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே தேவன் நம்மை சந்திப்பதற்கென்று ஒதுக்கி வைத்திருக்கிற நேரம் காலை நேரம், 4ஆம் ஜாமம். அந்த 4ஆம் ஜாமத்திலே ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார். இந்த 4ஆம் ஜாமத்தில் ஜெபிக்கிற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு புகட்டினார். நானும் 4ஆம் ஜாமத்திலே சில நாள் 3 o'clock, சில நாள் 4 o'clock, sometime very கோல்ட்னா 5 o'clock எந்திரித்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி முழித்து உட்கார்ந்து, ஒன்றும் இல்லை, அவர் பாதத்தில் அமைதியாக உட்கார்ந்துருக்கு. அவர் பேசுகிறதை வெளிப்படுத்தும் வெளிப்பாடுகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஆகவே புத்தாண்டில் நீங்கள் குறைந்தது 5 மணிக்கு எழுந்திருந்து 1 மணி நேரம் ஆண்டவருடைய பாதத்தில் அவருக்கு சிநேகிதராக உட்கார்ந்து அவர் சொல்லுகிறதை நீங்கள் கேட்க வேண்டும். முதல்ல 2-3 நாள் ஒன்றும் இருக்காது, அவர் சொல்கிற மாதிரியே இருக்காது. கொஞ்ச நேரத்தில் சில நாட்கள் கழிந்ததும் அவர் சொல்லும் வார்த்தைகளை நீங்கள் கேட்கலாம். அது உங்களுடைய ஆவியில் வந்து, ஆவியிலிருந்து மூளைக்கு வந்து அதில் நீங்கள் புரிந்து கொள்ளும் ஆற்றலை பெறுவீர்கள். ஆகவே பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் தேவன் உலாவிய போது ஆதாம் ஏவாளோடு நடை போட்டு பேசிக் கொண்டிருந்தார். நம்ம வீட்டுக்கு பலர் பார்க்க வர்றாங்க. என்ன பிரதர் வந்தீங்க? சும்மா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்க்க வரும்பொழுது சும்மா தான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு வந்தேன்னு கிடையாது. ஒவ்வொரு தடவை பார்த்தாலும் ஒரு சிறப்பு ஆசீர்வாதம். ஒவ்வொரு தடவை பார்த்தாலும் அதில் ஒரு நோக்கம், ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, ஒரு ஆறுதல், ஒரு தேறுதல், ஒரு இன்பம். ஒவ்வொரு தடவையும் it's not an ordinary visit, சும்மா வந்து பார்த்துட்டு போகிற நண்பர்களைப் போல அல்ல. ஆகவே கர்த்தருடைய சத்தத்தை பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கேட்டார்கள். அது ஜீவக்குரல். ஜீவக்குரலை எப்பொழுது கேட்பது? பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கேட்க முடியும். சில வேதத்தில் உள்ள ரகசியங்களை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணின இடத்தின் பெயர் கபாலஸ்தலம், மார்க் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கதா என்னும் இடத்துக்கு அவரை கொண்டு போய்.
கபாலஸ்தலம் என்பது தமிழ் பதம். அராமிய மொழியிலே கொல்கதா என்று அழைக்கப்பட்டது. இந்த கபாலஸ்தலத்தின் சிறப்பை பற்றி சொல்ல விரும்புகிறேன். கொல்கதா என்றால் அது மூன்று சொற்களின் கூட்டு. கோல், காத், ஆ. கோல் என்பது கோலியாத்தை குறிக்கிறது. காத் என்பது காத் பட்டணத்தைச் சேர்ந்த கோலியாத். ஆ சஃபிக்ஸ். ஆகவே கொல்கதா என்ற கொல் காத் ஆ என்ற கொல்கதா என்ற சொல் மண்டை ஓட்டு இடம் என்று அழைக்கப்படுகிறது. அதை மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர்கள் அதை எப்படி மொழிபெயர்த்தார்கள்? கல்வாரி என்று சொல்லி மொழிபெயர்த்தார்கள். கல்வரிஸ் என்று ஜெரோம் வேதத்தை லத்தீன் மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ண பொழுது அதை கல்வரிஸ் என்று போட்டார். அதை தமிழிலே கல்வாரி என்று சொல்லி தமிழ் வேதாகமத்திலே போடப்பட்டிருக்கிறது. கொல்கதா என்பது அராமிய மொழி. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கோலியாத் காத் ஊரை சார்ந்தவன். அந்த வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது காத் ஊரானாகிய கோலியாத் என்று போடப்பட்டிருக்கிறது. காத் ஊரானாகிய கோலியாத். ஆகவே கொல்கதாவுக்கு கோலியாத்துக்கு என்ன சம்பந்தம்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, தாவீது வாலிபனாக இருக்கையில் கோலியாத்தை கொன்ற சமயத்தில் செத்து போனோடனே எல்லாரும் விட்டு போயிடுவாங்க. ஆனால் அவன் வாளை எடுத்து அவன் தலையை வெட்டி அந்த தலையை பிடிச்சிட்டு அவன் கொண்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டான். புதைச்சி வச்சுருப்பான். அந்த தலையெல்லாம் அழுகி பிற மண்டை ஓடாயிடுச்சு. அந்த மண்டை ஓட அவன் எடுத்துகிட்டு போய் கொல்கதா மலையில் கொண்டு போய் வச்சான். இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை அந்த மண்டை ஓட்டிடம் என்று சொல்லப்படுகிற தலைக்கு மேலே அவருடைய சிலுவை வைக்கப்பட்டிருந்தது. யங்கா இருக்கும்போதே ஒரு ரெவலேஷன், ஒரு மீட்பர் வருகிறார். அவர் இந்த மாதிரி கோலியாத்தை நான் அடித்து கொன்னேன், ஆனால் அவர் பிசாசு என்னும் அந்த பெரிய கோலியாத்தின் பல்லை உடைத்து தலையை நசுக்கப் போகிறார் கல்வாரி சிலுவையில் என்ற ஒரு வெளிப்பாடு. அதனால் இந்த தலையை கொண்டு போய் பட்டணத்துக்கு உள்ளே கொண்டு போகக்கூடாது செத்த தலையை. அதனால் பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் அந்த தலைவையை நான் வைக்க வேண்டும் என்று வைத்த இடத்துக்கு மேலே சிலுவை நாட்டப்பட்டது என்று சொல்லி பாரம்பரிய கதை இருக்கிறது. கோலியாத்தின் தலை, அதை அவன் எருசலேமுக்கு எடுத்து சென்றான். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 54ஆம் வசனம்.
தாவீது பெலிஸ்தனுடைய தலையை எடுத்து அதை எருசலேமுக்கு கொண்டு வந்தான்.
அந்த தலையை எடுத்து அவன் எருசலேமுக்கு கொண்டு வந்தான். இன்னொரு பாரம்பரிய கதை சொல்லுகிறது, ஆதாம் மரித்த பொழுது அவன் சரீரமானது சிலுவை நாடப்பட்ட அந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்தது. அந்த மண்டை ஓட்டின் மேலே இயேசு கிறிஸ்துவின் சிலுவை நின்றது. ஆகவே சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும் அந்த மண்டை ஓடு எங்கே இருக்குது? அவர் கால்களுக்கு கீழே. அந்த காலத்தில் ஒரு ராஜா இன்னொரு ராஜாட்ட சண்டை போட்டான்னா எதிரி ராஜாவை பிடிச்சிட்டு வருவான். பிடிச்சிட்டு வந்து தரையில் படுக்க போட்டு தங்களுடைய பிரதானிகள் தளபதிகள்லாம் கூப்பிட்டு இந்த ராஜா கழுத்தில் காலை வைங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளும் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்த ராஜா இப்பொழுது என் கால்களுக்கு கீழே படுத்து கிடக்கிறான் அப்படின்னா தோற்று போயிட்டான். Complete destruction. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சாத்தான் 100க்கு 100% தோற்கடிக்கப்பட்ட விரோதி. எங்க இருக்கிறான்? கல்வாரி சிலுவையின் கால்களுக்கு கீழே. ஆகவே அந்த காலத்து பழக்கத்தை யோசுவாவின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில்,
அவர்களை யோசுவாவினிடத்திற்கு கொண்டு வந்தபோது யோசுவா இஸ்ரவேல் மனுஷரையெல்லாம் அழைப்பித்து தன்னோடே கூட வந்த யுத்த மனுஷரின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் கிட்ட வந்து உங்கள் கால்களை இந்த ராஜாக்களுடைய கழுத்துகளின் மேல் வையுங்கள் என்றான். அவர்கள் கிட்ட வந்து தங்கள் கால்களை அவர்கள் கழுத்துகளின் மேல் வைத்தார்கள்.
உங்களுக்கு தொல்லை கொடுக்கிற பிசாசு எங்க இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவின் கால்களுக்கு கீழே கல்வாரி சிலுவையிலே இருந்ததினால் கொல்கதா. அதனால்தான் ரோமர் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் என்ன சொல்கிறது?
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
சமாதானத்தின் தேவன், சமாதானத்தின் தேவன் சமாதானத்தின் காரியத்தை தானே செய்யணும். அப்போ சமாதானத்தின் தேவன் செய்கிற சமாதானத்தின் காரியம் என்ன? பிசாசை உங்களுடைய கால்களுக்கு கீழே கல்வாரி சிலுவையில் அவர் பிசாசை தோற்கடித்ததை நினைத்து நீங்க பிசாசை எங்க கொண்டு வரணும்? நெஞ்சில வலியை கொடுத்திருக்க பிசாசு, வயத்தில் வலியை கொடுத்திருக்க பிசாசை கீழே இறக்கி ஷூ போட்டு காலுக்கு கீழே வைக்கணும். கர்த்தருக்குள் அன்பானவர், ரட்சிக்கப்படுறதுக்கு முந்தி we are in monolocation. எந்த இடத்துல இருக்கோமோ அங்கே தான். இங்கே மேடையில் இருந்தால் இன்னொரு இடத்துல இருக்க முடியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு கிறிஸ்து நம்மை உயிரோடு எழுப்பி உன்னதங்களில் உட்காரச் செய்தார். பூலோகத்திலும் இருக்கிறோம், உன்னதத்திலும் இருக்கிறோம். உன்னதத்தில் இருக்கிற ஆவியின் மனிதன் எங்கே வேண்டுமென்றாலும் செய்யலாம். That is called bilocation or translocation. A born again person can be in two places simultaneously. ஒரே நேரத்தில் ரட்சிக்கப்பட்டவரும் ரெண்டு இடத்துல இருக்க முடியும். ஆனால் தேவன் மல்டி லொகேஷன். இயேசு கிறிஸ்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரே நேரத்தில் தரிசனம் கொடுக்க முடியும். நீங்கள் அவரை இயேசுவை தரிசனம் பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் அமெரிக்காவில் ஒருத்தர் பார்த்துருப்பார், லண்டனில் ஒருத்தர் இயேசுவை பார்க்க முடியும். மல்டி லொக்கேஷன், பல இடங்களில் பார்ப்பார். நமக்கு ஒரு நாள்ங்கிறது 24 மணி நேரம். ஆனால் யூதர்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நாள் என்பது 12 மணி நேரம்தான். For God, one day is 12 hours, not 24 hours. Let us take a scripture. One டேங்கிறது 12 ஹவர்ஸ்ங்கிறது எப்படி சொல்கிறேன்னா, யூதர்களுக்கும் சரி இயேசு கிறிஸ்துவுக்கும் சரி ஒரு நாள்ங்கிறது 12 மணி நேரம் தான். சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுலேருந்து காலையில் சூரியன் உதிக்க வரைக்கும் ஒரு நாள். அப்புறம் காலையில் சூரியன் உதித்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்னொரு நாள். நம்ம ஒரு நாள் சொல்கிறது, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? 2 நாள். வேதத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி முதலாம் நாள் ஆயிற்று.
கவனமாக கவனிங்க. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிய முதலாம் நாள் ஆயிற்று. From the evening till morning is one day. கரெக்டாக போட்டிருக்கு. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிய முதலாம் நாள். அப்புறம் விடியற்காலமும் சாயங்காலமும் ஆகிய ரெண்டாம் நாள். இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கிரியேஷன் பண்ணுறது அப்போல்லாம் சூரியன் கிடையாது, எல்லாம் இருளாக தானே இருந்தது. அவர் அந்த டைமை உண்டாக்குறதுக்கு அப்புறம் தான் நாலாம் நாளில் தான் சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்குறாரு. அதுக்கப்புறம் தான் 12 hours is one day for God. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது யோவான் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்,
இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா?
ஆங்கில வேதாகமத்தில் is not a day has got 12 hours அப்படின்னு டேன்னு தான் இருக்கு, பகல்னு கிடையாது. நோவாவின் காலத்தில் மழை பெய்த பொழுது 40 டேஸ்ன்னு சொல்லும்போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள், ராத்திரி சூரியன் மறைஞ்சது காலை வரைக்கும் ஒரு நாள். அப்போ 40 days and 40 nights. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது.
40 நாள் மழை பெஞ்சுதுன்னு சொன்னால் போதும். 40 நாள் இரவும் பகலும், இரவு ஒரு நாள் பகல் ஒரு நாள். ஆகவே தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வாழ்கிற நாட்கள் மிகவும் பொல்லாத நாட்கள். நம்ம காலத்தை ரொம்ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Time is very precious. எபேசுக்கு எழுத திருச்சபையில் நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய காலத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது என் வேளை இன்னும் வரவில்லை, என்று யோவான் 2:4 சொல்றாரு. 13:1 பிதாவின் இடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து என்று சொல்கிறார். யோவான் 7:8-9.
நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள், என் வேளை இன்னும் வராதபடியால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்றார்.
சீசர்கள்லாம் அந்த பண்டிகைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த பண்டிகை எருசலேமில் 8 நாள். ஆனால் இயேசு கிறிஸ்து போல சீசர்கள் என்ன தீர்மானிச்சாங்கன்னா, இவர் வராமல் கிடந்தா இருக்கட்டும்பா, போட்டோம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 12 சீசர்களும் தன் குருவாகிய இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு அவர்கள் எருசலேமுக்கு போய்விட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்க்கும் பொழுது அவர் கலிலேயாவில் தங்கிவிட்டார். 4 நாள் கழித்து தான் போறார். யோவான் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
பாதி பண்டிகையான போது இயேசு தேவாலயத்துக்கு போய்,
4 நாள் முடித்த பிறகு லூக்கா 10ஆம் அதிகாரத்தின்படி 70 சீடர்களை நியமித்தார். எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஆனால் தேவனை சந்திக்க காலை நேரம் ஏற்றது. நான் நிறைய சொல்ல விரும்புகிறேன். இப்போ என்னை பார்க்க வரும்போது கேட்பாங்க, பாஸ்டர் என்னைக்கு வர்றது அப்படின்னு. எங்களுக்கு சண்டே தான் ஃப்ரீ, வரட்டுமா? அது எனக்கு சரியான நேரம் இல்லை, நான் கோயிலில் இருப்பேன், அதனால் வராதங்க அப்படின்பேன். அதனால் அவங்களுக்கு சரியான நேரம் ஒன்று இருக்குது, ஆனால் எனக்கு சரியான ஒரு நேரம் இருக்குது. என்னையை பார்க்கணுன்னா என்ன செய்யணும்? எனக்குள்ள சரியான நேரத்தில் வந்தால் தான் என்னை பார்க்க முடியும். அதே மாதிரி ஆண்டவருக்கு எல்லா நேரத்துலையும் பார்க்கலாம். ஆனால் சில நேரம் அவருக்கு ஸ்பெஷல் டைம், மக்களை சந்திப்பதற்கென்று ஒதுக்கி வைத்த நேரம். அது ஒரு நாள் 24 மணி நேரத்திலே காலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், காலை 3 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் எழுந்திருந்து ஜெபிக்கிறவர்கள், குறைந்தது 1 மணி நேரம் இந்த டைம் ஸ்லாட்டில் ஜெபிக்கிறவர்களுக்கு 20 ஆசீர்வாதங்கள் வேதத்தில் இருக்கிறது. அதனால தேவனோடு முகமுகமாய் பேசின மோசே அவன் கேட்கிறான், ஆண்டவரே உம்முடைய மகிமையை நான் காண வேண்டும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? மத்தியானம் வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, அதிகாலையில் எழுந்து இந்த மலை பக்கம் வா நீ பார்க்கலான்னு சொல்றாரு. ஏன்னா அதுதான் அவர் டைம் ஷெட்யூல். கன்சிஸ்டண்ட்டாக 5லிருந்து 6னா தினந்தோறும் 5லிருந்து 6. நீங்கள் ஆண்டவரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல சந்தித்து ஜெபம் பண்ணி பாருங்கள். Within a few days you will hear the voice of the Lord. என் அனுபவத்தை சொல்லுங்க. இப்படி ஆண்டவருடைய முகத்தை காணணும்னு ஒருத்தருக்கு போதனை சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்சம் வேதத்தை ரொம்ப படித்தவர். அவர் சொன்னார், பாஸ்டர் நீங்கள் சொல்கிறது தப்பு. வாசியுங்கள் யாத்ராகமம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்றார்.
மோசேக்கு தேவன் சொல்லியிருக்கிறார், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் காலையில் 3லேருந்து 6 மணி வரைக்கும் பாருங்க, அவர் முகத்தை காட்டுவார், நேரில் வந்து பேசுவார் சொல்கிறீங்க, அது தப்பு. சங்கீதம் 27:8.
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
உம்முடைய முகத்தையே தேடுவேன்.
என்று சொல்லியிருக்கானே, அவன் முகத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டானே செத்து போயிடுவானே. அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஒரு நாள் தேடினா போதாது, தினமும் தேடணும். ஆதாம், ஆண்டவர் மண்ணினால ஆதாம செய்து நாசியில் காற்றை ஊதுன உடனே அவன் கண்ணு திறந்தது. கண்ணு திறந்த உடனே முதல்ல கண்டது யாரு? ஆதாம். அப்போ அவர் முகத்தை பார்த்தவன்லாம் செத்து போனான்னா மூச்சு காற்றை ஊதி அவனுக்கு உயிர் உண்டாக்கணுன்னே அவர் பார்த்த உடனே டப்புன்னு விழுந்து என்ன செய்திருக்கணும்? செத்து போயிருக்கணும். அப்போ அவன் பார்த்தான், முகமுகமாய் பார்த்தான் ஆதாம். முதல்ல பார்க்க ஆரம்பிச்சவன். அதுக்கப்புறம் என்ன, பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவன் வந்தார். அப்போ ஆதாம் இப்படி நடந்துட்டு போகிறான், தேவன் அவனோட இப்படி நடந்து பின்னால் இப்படி போகிறாரா? முகத்தை காட்டக்கூடாது இல்லை, முகத்தை காட்டிட்டு தான் போனார். ஏன் முகத்தை பார்த்தால் செத்து போயிடுவேன்னு சொன்னார்னா, யாத்திராகமத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், you must understand some principle in the Bible which is called in theology a progressive revelation. Progressive revelation சொன்னால், அந்த காலத்து மக்களுடைய கல்வி அறிவுக்கு ஏற்றபடி, அந்த காலத்து மக்களுக்கு உள்ள தேவ வெளிப்பாட்டுக்கு ஏற்றபடி வசனம் சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் என்ன சொன்னா மோசே? பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், அவ்வளோதான். அந்த காலத்து மக்கள்லாம் பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் பிரேக் போடுறதுக்காக ஒரு கண்ணை அடித்தா ஒரு கண்ணை மாத்திரம் நீ பண்ணு, ஒரு பல்லை உடைச்சா ஒரு பல்லை மாத்திரம் உட அப்படின்னா, அப்படியே போனால் அந்த பல்லை அடித்தவன் கண்ணை உடைச்சவன் இஸ்ரவேலனாக இருந்தால் அவனை ஒன்றும் செய்யாத அப்படின்னா. இயேசு கிறிஸ்து ப்ரொக்ரெசிவ் ரெவலேஷன், அப்படியே வெளிப்பாட்டின் அறிவு வளர்ந்துட்டே வருது. இயேசு கிறிஸ்துவின் காலம் வந்த உடனே ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுனார். ஆண்டவரே, மோசே சொல்லியிருக்கான் பல்லுக்கு பல்லுன்னு, நான் எப்படி கன்னத்தை காட்டுறது? நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க. இல்லைப்பா, அந்த காலத்து வெளிப்பாடுக்கு அது பிரின்சிபல் ஆஃப் ப்ரோக்ரஸிவ் ரெவலேஷன் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆண்டவருடைய முகத்தை நமக்கு மறைப்பது எது? பாவம். யாத்திராகம புத்தகத்தில் ரத்தம் சிந்தப்படவில்லை, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை இல்லை. ஆகவே தேவனுடைய முகம் மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்டதினாலே அவருடைய முகத்தை தேடுகிறதற்கான ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால there is a fixed time for God schedule to meet people.
தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று மத்தேயு 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவரை தேடு கண்டுகொள்ளணும். நம்ம எங்கேயோ ஆண்டவர் இருக்காரு, அவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், அவர் தூரத்தில் இருக்காருன்னு நினைக்கக்கூடாது. அவர் நம் அருகிலேயே இருக்கிறார். அதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறது, there standeth one among you whom you know not. நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்ற ஒரு வசனம் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை நீங்கள் நல்ல ஞாபகத்தோடு வச்சுக்கணும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு பைபிள் வாசிக்கிறீங்க, உங்களுக்கு ஞாபகம் வைக்க வேண்டியது, நீங்கள் அறியாது இருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அடுத்தது ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
கர்த்தரை கண்டு அடையத்தக்க சமயம்னு ஒன்று இருக்கு. அதான் காலை நேரம். காலை நேரத்தில் பில்லிகிராம் தன்னுடைய அறையில் போயிட்டு கதவை அடைச்சிட்டு ப்ரே பண்ணுவார். அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் American president called Billy Graham, Mrs Billy Graham phone எடுத்தாங்க. உங்கள் ஹஸ்பண்டை பார்க்கணும், ரொம்ப அர்ஜென்ட் மேட்டர், உடனே கொடுங்க ஃபோனை. எங்கள் ஹஸ்பண்டு ஆண்டவரோடு பேசிகிட்டு இருக்காரு, இப்போ பேச முடியாது, இன்னும் அரை மணி நேரம் கழித்து கூப்பிடுங்க அப்படின்னு ஃபோனை வச்சுட்டாங்க. தேவனோடு பேசும் நேரம் மிகவும் முக்கியமான நேரம். சென்னை பட்டணத்தில் மிகவும் கஷ்டத்தில் ஒரு குடும்பம் இருந்தது. அவருக்காக ஜெபிக்கும்படி சகோதரன் தினகரனத்தில் வந்தார்கள். அவர் ஜெபித்து, உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு பெரிய பட்டணத்தில் ஒரு அதிகாரியாய் நீ போய் இருக்கிறதே பார்க்கிறேன், நீ உத்தமமும் உண்மையுமாய் இருக்கிறதுனாலே கர்த்தர் இந்த ப்ரொமோஷனை உனக்கு தருகிறார் என்று சொன்னார். சொல்லி கொஞ்ச நாளில் அவருக்கு மும்பாயில் வேலை கிடைச்சது, உயர்ந்த பதவி, பெரிய வீடு கிடைச்சது. இங்கே இருக்கும்போது சென்னை பட்டணத்தில் சின்ன வேலையில் இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃபேமிலி ப்ரேயர், ரெண்டு பேரும் ஒன்றா ஜெபிப்பாங்க, பைபிள் வாசிப்பாங்க. அங்கே போனோடனே பெரிய ஆஃபீஸர் ஆகிட்டார், பிஸி ஆகிட்டார். மறுபடியும் சகோதரனை பார்க்க வந்த பொழுது ஜெபம் பண்ண சொல்லும் பொழுது ஆண்டவர் அவருக்கு சொன்னார், என் மகன் என் மகள் என்னை மறந்து விட்டார்கள், அவர்களை நான் தான் உயர்த்தினேன். நீ சொன்ன தீர்க்க தரிசனத்தின் நிமித்தம் அவர்கள் மும்பாய் பட்டணத்துக்கு போய் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள், ஆனால் என்னை மறந்து விட்டார்கள். வழக்கமாய் அவர்கள் என்னை சந்திக்கும் காலை நேரத்திலே நான் வந்து நிற்கிறேன், ஆனால் அவர்களோ என்னை சந்திக்க வருவது இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டார். அதை சொன்னதும் அந்த தம்பதியர் மிகவும் வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்தார்கள் என்ற கதையை சொன்னார். யோபு 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
காலைதோறும் தேவன் மனிதனை விசாரிக்கிறார்.
விசாரிக்கிறதுனா என்னது? நல்லா இருக்கிறியா? சோமா இருக்கிறியா? உன் பிள்ளைங்களாம் நல்லா இருக்குதா? பிஸ்னஸ் நல்லா இருக்குதா? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் பார்க்கும் பொழுது ஒரிஜினல் லாங்குவேஜுக்கும் நம்ம டிரான்ஸ்லேஷனுக்கும் டிராஸ்டிக் டிஃபரன்ஸ் இருக்குது. ஒரு வித்தியாசத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். யோபு 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நீர் தேவனை ஏற்கனவே தேடி,
அந்த தேடி, காலையில் தேடுறது, சீக், ஆங்கிலத்தில் சீக்குன்னு இருக்கு. நீர் தேவனை ஏற்கனவே தேடி, அந்த சீக்குங்கிற பதத்துக்கு என்னன்னு எபிரேயத்தில் பார்த்தீங்கன்னா ஷாக்கார். Vine's Expository Dictionary word number 7836, ஷாவ்கார். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் to be at seeking early or seeking at dawn, பொழுது விடியும் வேளையில் தேடி என்று தான் இருக்க வேண்டும். யோபு 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நீ தேவனை ஏற்கனவே விடியும் நேரத்தில் தேடி, அதிகாலையில் தேடி, அருணோதய வேளையில் தேடி என்று இருக்கணும். இப்போ பாருங்க, மாட்டு வண்டி இருக்கு. அந்த மாட்டு வண்டி எப்படி போகுது? சக்கரம் சுழல அது போகுது மாட்டு வண்டி. கார் எப்படி போகுது? சக்கரம் சுழற கார் முன்னேறி போகுது. பறக்கிற விமானத்துக்கு என்ன இருக்கு? ரெக்கை இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லா நாளும் நல்ல நாள், எல்லா நேரம் நல்ல நேரம். அதனால் நான் தேவனை எப்பொழுதும் தேடுகிறேன், எப்போ வேணா தேடலாம், தேடலாம், தப்பு இல்லை, தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் தேவனுக்கு பிரியமான நேரம், கண்டடையத்தக்க சமயம், தேடுகிறதற்கு ஏற்ற வேலை என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் அதிகாலை வேலை. தாவீது காலையிலேயே எந்திரிச்சு அவன் வந்து தேவனை தேடுவான். அவனுடைய வாழ்க்கை மாட்டு வண்டி மாதிரி சக்கரத்தில் ஓடுற வண்டி மாதிரி போயிட்டு இருந்தது. ஆனால் அவன் காலையில் தேவனை தேட ஆரம்பித்த நேரத்திலிருந்து தேவன் அவன் வாழ்க்கையின் சக்கரத்தை எடுத்துட்டு விங்ஸை கொடுத்துட்டார், ரக்கையை கொடுத்துட்டார். வீல்ஸ் ஆர் விங்ஸ், சக்கரங்களா ரக்கைகளா? உங்களுக்கு எது வேணும்? சக்கரம் வேணும்னா எப்போ வேணா தேடுங்க. விங்ஸ் வேணும்னா காலை நேரத்தில் அவர் வரும்போது தேடுங்க. அதுதான் தாவீது. அதுக்கு முந்தியெல்லாம் வானத்துக்கு போனது கிடையாது, சமுத்திரத்துக்கு ஆழத்துக்கு போனது கிடையாது. ஆனால் இந்த ரெக்கையை காலையில் தேடினோடனே கொடுத்ததுனால சூப்பர் ஆயிட்டாயா. சங்கீதம் 139 8ஆம் வசனம் 9ஆம் வசனம்.
நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர்.
தாவீது என்ன விமானம் இல்லாத ராக்கெட் இல்லாத காலத்தில் இருக்க வானத்தில் ஏறினாலும் அங்கே இருக்கிறேன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? வானத்தில் அவர் இருக்காருன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆண்டவர் காலையில் தேடின ரெக்கை கொடுத்தாரு, பறந்து வானத்துக்கு போனேன், அங்கேயும் ஆண்டவர் இருக்காருன்னு கண்டுபிடிச்சேன்.
நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து,
நான் விடிய காலத்து செட்டைகளை எடுத்து. தாவீதுக்கு மாத்திரம் கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் கொடுக்கிறவர். யாருக்கெல்லாம் செட்டை வேணும்?
அதிகாலையில் தேடுங்க. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தது அதிகாலையில். அதிகாலையில் போனவங்க தான் அவர் உயிர் தெழுந்ததை பார்த்தாங்க. லேட்டாக போனவங்க வெறுங்கல்லறையை பார்த்தாங்க. ஆண்டவரை உயிர் தெழுந்தவராக காணும் வேளை அதிகால வேளை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.